நேராய் கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இடைபட விரும்புகிறார். கர்த்தர் நம்மோடு கூட பேச ஆயத்தமாக இருக்கிறார். கர்த்தருடைய வசனம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமாக இருக்கிறது. அவர் நன்மையானவைகளை தர அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். அந்த நன்மையானவர் நல்ல வார்த்தைகளை நம் வாழ்க்கையிலே கொடுக்க விரும்புகிறார். வசனத்துக்கு இருதயத்தை சாய்ப்போம். கர்த்தர் நல்லவர். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி
அவர்களை ஆசீர்வதிப்பார்.
அவர்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு என்ன செய்கிறாராம்? பலன் கொடுக்கிறார். தமது ஜனத்துக்கு அவர் என்ன செய்கிறாராம்? சமாதானம் கொடுக்கிறார். கடைசியா ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, ஆமென். மூன்று காரியம். ஒன்று என்ன? பலன். ரெண்டு சமாதானம். மூன்றாவது சகலத்தையும் என்ன செய்கிறார்? ஆசீர்வாதமாய் கொடுக்கிறார். கர்த்தர் நல்லவர். இந்த நாளின் செய்தியின் தலைப்பு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறார். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை என்னன்னு பார்க்கணும்னா, தமது. யாரோட? தமது. ஆண்டவர் சொல்றார், என்னுடைய ஜனத்துக்கு என்ன செய்கிறேன் நான்? சமாதானம், அடுத்து பலன், ஆசீர்வாதம், இவை எல்லாவற்றையும் என்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறேன்? விசேஷமாய் கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். கர்த்தரை தேடுகிறோம், அவர் சமூகத்தில் வருகிறோம், அவரை அவரையே அண்டி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றார், அவர் நம்மளை பார்த்து, என்னுடைய பிள்ளையாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நான் பலன் கொடுக்கிறேன், உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறேன், உங்களுக்கு ஆசீர்வாதங்களை நான் கொடுக்கிறவராக இருக்கிறேன். அல்லேலூயா. சில காரியங்களை நம்ம வேதத்திலிருந்து தியானிக்க போகிறோம். அவர் தமது ஜனத்துக்கு இந்த மூன்று ஆசீர்வாதங்களை மாத்திரம் அல்ல, இன்னும் அவர் என்னென்ன காரியங்களெல்லாம் கொடுத்தார், இப்பொழுது நமக்கு எதை கொடுக்க வைத்திருக்கிறார் என்பதை சில வசனம் மூலமாய் தியானித்து நாம் முடிக்க போகிறோம். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால்,
தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால்,
கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார்.
ஆ அல்லேலூயா. ஆண்டவர் இங்க சொல்றாரு, நீங்க அவருடைய ஜனமா இருந்தா அவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரா? கைவிட மாட்டார். அல்லேலூயா. இங்கே சாமுவேல் சொல்றாரு, விலகி போகாதிருங்க, புரோஜனமற்றதும் ரட்சிக்க கூடாதுமாகிய வீணானவைகளை என்ன செய்யாதீங்க, நோக்கி பார்க்காதீங்க. மாறாக யாரை நோக்கி பாருங்க. யாரு உண்மையானவர் அப்படின்னா, தன் ஜனத்திற்கு அவர் பலன் கொடுக்கிறது மாத்திரமல்ல, கைவிடாமல் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கி கொள்ள பிரியமானபடியினால் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் அவர் என்ன செய்ய மாட்டாரா?
கைவிட மாட்டார். அல்லேலூயா. அங்க அழிந்து போகிற இடத்துக்கு போகாதீங்க, உன்னை அழியாமையில கொண்டு போய் சேர்க்கிற என்னிடத்துல வா என்று சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கே ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். ஆமென். என் ஜனத்தை நான் என்ன செய்ய மாட்டேன். இப்போ வா ரோட்டில் போகிறீங்க, உங்கள் பிள்ளைய கையில் குடிச்சு பிடிச்சிட்டு கூட்டு போகிறீங்க. அவன் என்ன செய்கிறான்? ஆபத்து இல்லாத ஒரு சாதாரண உங்கள் வீட்டு வாசல் வரைக்கும் என்ன செய்வீங்க? அவனை சும்மா விட்டுருவீங்க. இதுவே ஒரு பைபாஸ் போகிறீங்க, இல்லை ஒரு மெயின் ரோடு பக்கம் போகிறீங்கன்னா அவனை கையில் பிடிப்பீங்களா? பிள்ளை என்ன செஞ்சிருவீங்க? அப்படியே விட்டுருவீங்களா? அப்படியே கரம் பிடிப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கரத்தை பிடிச்சிட்டு விட மாட்டீங்க. ஏன்? அவன் கையை உதறினா கூட என்ன செய்ய மாட்டீங்க? விட மாட்டீங்க. அவனை தூக்கிட்டா அது என்ன செய்வோம்? அக்கறைக்கு அந்த பக்கம் என்ன செஞ்சிருவோம்? தாண்டி போயிடுவோம். ஏன்னா பிள்ளைக்கு ஆபத்துன்னு ஒன்று தெரிஞ்ச என்ன செய்ய மாட்டோம்? பிள்ளை என்ன துள்ளினாலும் விட மாட்டோம். அவனை தூக்கிட்டு அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்கிறவர்களா இருக்கிறோம். ஏன்? உலக தகப்பனாகிய உலக உலகத்தில் சாதாரண மாம்சமும் மண்ணும் உடைய இந்த இருதயத்தில் என்ன இருக்கு? தான் பிள்ளை என்ன செய்யக்கூடாது, கைவிடக்கூடாதுன்ற இந்த இருதயத்தின் எண்ணம் இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இந்த அண்ட சராசரங்களையும் படைத்தவன் நான், உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உங்களுக்கு முன்னாடி இருந்த எல்லாரையும் என்ன செய்தேன், நான் தான் உருவாக்கினேன். இவர்கள் எல்லாரும் என்னுடைய பிள்ளைகளா என்ன செய்கிறேன், பாவிக்கிறேன். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உங்களை எனக்கு சொந்தமாக்கி கொள்ள நான் பிரியமானபடியினால என்ன செய்ய மாட்டேன், என் நாமத்தின் நிமித்தம் உங்களை என்ன செய்ய மாட்டேன், கைவிட மாட்டேன். அல்லேலூயா. முதல் காரியம் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுகிறவர் அல்ல. என்னை நோக்கி பார்க்கிற என்னுடைய பிள்ளையை நான் என்ன செய்கிறது இல்லை, கைவிடுகிறது இல்லை. அல்லேலூயா. அடுத்து வாசிக்கலாம் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தம் தமது ஜனத்தை இளைப்பாறியிருக்க பண்ணினார்.
ம் தமது ஜனத்தை இளைப்பாறி இருக்க பண்ணினார்,
அவர் என்றென்றைக்கும் எருசலேமில் வாசம் பண்ணுவார்.
எருசலேமிலே வாசம் பண்ணுவார். அல்லேலூயா. இங்கே ஜனத்துக்கு என்ன செய்கிறாரா? இளைப்பாறுதல். பாருங்க, அவர் காப்பாற்றி தன் நாமத்து நிமித்தம் தெரிந்து கொண்டு அவர் தப்புவிக்கிறவர் மாத்திரம் அல்ல, அப்படியே தப்புவிக்க வித்து நீங்க உங்க இஷ்டம் போல நடங்க அப்படின்னு சொல்றவர் அல்ல. ஒரு ஒரு காயப்பட்ட மனிதனை ஒரு நல்ல சமாரியன் என்று சொல்லப்பட்டு என்ன செய்கிறான்? அவனை கொண்டு போகிறான். தன் சுய வாகனத்தில் ஏற்றி அவன் என்ன செய்கிறான்? கொண்டு போய் ஒரு மடத்தில் சேர்க்கிறான். அவனுக்கு வைத்தியத்துக்கு பணம் என்ன செய்கிறான்? கொடுக்கிறான். அவனுக்கு அப்புறம் வார்த்தை வேற சொல்றாரு, அவருக்கு வைத்தியம் பாருங்க, ஒரு வேளை அதிகமாக செலவாச்சுன்னா நான் அடுத்து வரும்போது என்ன செய்வேன், கொடுப்பேன். அல்லேலூயா. இதுதான் முழுமையான பாதுகாப்பு. இதுதான் முழுமையாய் ஒரு மனிதனை காப்பாற்றுவது. அவனை கொண்டு போய் கொண்டு போய் சேர்த்தோம் வச்சோம் வந்தோம் அப்படி அல்ல, அவனுக்கு உண்டான யாவற்றையும் என்ன செய்கிறது? ஆமா, அவனை முழு முழுமையாக அவனை என்ன செய்கிறது? காப்பாற்றுவது. இங்க ஆண்டவர் கா ஆண்டவர் குறி சொல்லும் போது இப்படிதான் சொல்லப்படுகிறது. அவர் என்ன செய்கிறார்? இளைப்பாறுதல் தருகிறவராக இருக்கிறார். ஒரு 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 நெளிந்து போன ஆத்துமாவை, இல்லை ஒரு கஷ்டத்தில் இருக்கிற மகனை, அவனை நான் உன்னை பார்த்து நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நீ என்னுடைய பிள்ளை, நான் என்ன செய்கிறேன், உன்னை கைவிட மாட்டேன் மட்டும் சொல்றதில்லை, அவனை இளைப்பாற பண்ணுகிறார். அல்லேலூயா. அவனை எங்கே கொண்டு போய் சேர்க்கணும், அவனுக்கு என்ன தேவை, அவருடைய வாஞ்சை என்ன, இருதயத்தில் எண்ணம் என்ன, ஆண்டவர் அதை அறிந்தவராய் இளைப்பாற பண்ணுகிறவராய் இருக்கிறார். இளைப்பாற பண்ணி அடுத்த வசனம் வாசிக்கலாமா? அடுத்து ஏசாயா இருபத்தி ஐந்து எட்டுல
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
ஆ ம்
கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார்.
ம் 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 அல்லேலூயா. நிந்தையை என்ன செய்வாரா? நீக்கி போடுவார். அல்லேலூயா. இப்போ ஒருத்தர் இளைப்பாறுதல் எப்போது வரும்? இளைப்பாறுதல் எப்போது வரும் அப்படின்னா, ஒரு ஒரு கவலையோடு கண்ணீரோடு என்ன செய்கிறாங்க, ஏதோ ஒரு கஷ்டத்தில் நெருக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்க இருதயத்தில் ஏதோ ஒரு பாரம் இருக்குது. அந்த பாரம் அவங்கள விட்டு போச்சுன்னா அவங்க முகம் என்ன செஞ்சிடும்? ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அல்லேலூயா. இப்போ இருதயத்தில் ஒரு விதமான கலக்கத்தோடு பாரத்தோடு இருக்கிறவங்கள யாரும் என்ன செய்ய முடியாது, அவ்வளோ சீக்கிரம் ஆமாம் இளைப்பாற பண்ண முடியாது. அவங்க இருதயத்தை சாந்தமாக்க முடியாது. அவங்களுடைய கஷ்டத்தை, அந்த இருதயத்தின் காரிய பாரத்தை அறிந்து அதற்கு உண்மையாக காயம் போடுறவங்களால மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், அவங்க நிந்தையை அகற்றுகிறவர்களால் மாத்திரம்தான் என்ன செய்ய முடியும், அந்த இருதயத்துக்கு இளைப்பாறுதல் தர முடியும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, நான் ஏற்கனவே சொன்னேன் நினைக்கிறேன் இந்த கதையை. ஒரு ஊழியக்காரரை ஒரு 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 மனிதன் என்ன செஞ்சிட்டான், அடிச்சிட்டான். ஒரு ஒரு கடை பகுதியில் வச்சு என்ன செஞ்சிட்டான், அடிச்சிட்டான். அவர் இருதயத்தில் ஒரே பாரம். யார் இருதயத்தில்? ஊழியக்காரர் இருதயத்தில். என்னைய ஆண்டவரே உமக்கு ஊழியம் செய்கிறேன், என்னை இப்படி ரோட்டில் வச்சு என்ன செஞ்சிட்டாங்க, ஆமாம் ஊழியம் செய்கிறது நீர் எனக்கு கொடுத்த கட்டளை, இதை நான் செய்யும் போது எனக்கு ஏன் இப்படி சோதனை, ஏன் இவ்வளவு என்னை எதுக்கு அடிக்கிறதுக்கு என்னை எதுக்கு விட்டீங்க, இப்படிலாம் அவருக்குள்ளே என்ன செய்யுது ஒரு விதமான பாரம். தனியாக போய் என்ன செய்கிறாரு, சபையில் உட்காந்து அவர் வாட்டி கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறார். ரெண்டு நாட்களுக்கு பிற்பாடு அதே அடித்த ம மனிதனுடைய கையை ஒரு நாய் என்ன செஞ்சுட்டு தூக்கிட்டு வந்து சபை வாசலை வச்சு உக்காந்துட்டு, ஏன் அப்படின்னு பார்த்தா அவங்க கூட்டத்தில் என்ன செஞ்சிருச்சு, குடிச்சிட்டு சண்டை வந்து ஒருத்தனை மாற்றி ஒருத்தன் அடித்து என்ன செஞ்சிட்டான், அவருடைய கையை வெட்டிட்டான். அங்கேருந்து அந்த நாய் என்ன செஞ்சிருச்சு, பக்கத்தில் நாய் தூக்கிட்டு வந்து சபை வாசலில் போட்டுருச்சான். உடனே அந்த ஊழியக்காரர் வெளியே வந்து பார்க்குறார், கையும் ஒரு நாய் என்ன செய்யுது, அல்லேலூயா. ஒரு கை, ஒரு நாய் பக்கத்தில் என்ன செய்யுது? உக்காந்துருக்கு. ஒரு கூட்டம் ஜனம் ஓடி வருது. அந்த கையை கொண்டு போய் என்ன செஞ்சிடணும்? சேர்த்து வச்சு அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி என்ன செஞ்சிடணும்? சரியாக்கிடணும். அந்த நாயை துரத்தி வந்தால் நாய் எங்கே இருக்குது? சர்ச்சு வாசல்ல. அல்லேலூயா. அன்னையிலிருந்து ஊருக்குள்ள பேச்சு, யாரும் அந்த பாஸ்டர் என்ன செஞ்சிடாதீங்க, எதுவும் சொல்லிடாதீங்க. ஏன்? அப்புறம் ஒரு நாயை ஆண்டவர் அனுப்பிடுவார். அல்லேலூயா. பாருங்க, அந்த இருதயம் அவனுக்குள்ள அவ்வளோ கடு கஷ்டப்பட்டு ரொம்ப புழுங்கி உள்ள அவிஞ்சு வெளியே வர முடியாத அளவுக்கு என்ன செய்கிறாரு? தலகுனிவோடு இருக்கிறாரு. ஆனால் கர்த்தர் அவன் நிந்தையை மாற்றினார். அவனுடைய அவன் இருதயத்தில் இருக்கிற பாரத்தை எல்லா ஜனங்களையும் முன்பதாக அதை வேற விதமாக என்ன செய்கிறார்? பயமாக மாத்திட்டார். பாருங்க, அந்த இருதயத்தில் இருக்கிற பயம் போயிருச்சு, கலக்கம் போயிருச்சு, நிந்தை போயிருச்சு. இப்போ என்ன செய்கிறாரு? சந்தோஷமா வெளியே வரார். எல்லா இடங்களிலும் ஊழியத்தை கம்பீரமா செய்கிறார். காரணம், கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார் என்பதை என்ன செஞ்சிருக்கிறார்? நிரூபித்திருக்கிறார். அல்லேலூயா. நான் உன்னை கைவிடலைங்கிறத என்ன செஞ்சிருக்கிறார்? நிரூபிச்சிருக்கிறார். இளைப்பாற பண்ணுவேன் என்பதை என்ன செய்கிறார்? அவன் வாழ்க்கையில வாய்க்க பண்ணினார். அது நிமித்தமாய் ஆண்டவர் சொன்ன இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேறிச்சு. அல்லேலூயா. அவர் மரணத்தை ஜெயமாய் விளங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களையும் என்ன செய்வாராம்? கண்ணீரை துடைப்பார். தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடி நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அல்லேலூயா. அவர் சொன்னதை செய்ய வல்லவராக இருக்கிறார். எடுத்தவர் வாசிக்கலாம். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். தீர்க்க தரிசனம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக,
இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில்
ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி
ஜனங்களின் பாவங்களை நீக்கி.
அவர்களை இரட்சிப்பார் என்றான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தமது ஜனத்துடைய பாவத்தை நீக்கிறதுக்காகவே ஒரு ஜனமா என்ன செஞ்சார்? இந்த உலகத்துல ஒரு மனிதனா இந்த உலகத்துல வந்தார். ஒரு ஒரு மாமிசமும் இரத்தமும் உடைய ஒரு பிள்ளையா என்ன செய்தார்? அந்த உலக இந்த உலகத்துல வந்து பிறந்தார். எல்லாருடைய பாவங்களை மன்னிக்கணும், எல்லாருடைய பாவங்களையும் தன் மீது சுமந்து கொள்ள அவர் மனிதரானார். இந்த இருதயம் தேவனாகிய கர்த்தர் அவர் அந்த இருதயத்தை உடையவராக என்ன செய்கிறார்? இந்த இந்த உலகத்திலேயே ஒரே ஒருத்தருக்கு தான் நான் எதுக்காக வந்து பிறந்தேன் அப்படின்றத தெரிஞ்சு என்ன செஞ்சார்? வந்து பிறந்தார். தீர்க்கதரிசிகளால் முன்னறிக்கப்பட்டு எல்லா இடங்களிலும் அவரை குறித்து அறிவிக்கப்பட்டு இவர் வருவார், மரிக்க போகிறேன். சீஷர்களிடத்துல இவர் பல முறை என்ன செய்கிறார்? சொல்றார். மனுஷகுமாரன் மக்கள் வழியில் ஜனங்களுக்கு என்ன செய்வார்? ஒப்பு கொடுக்கப்படுவார். அவர் என்ன செய்வாங்க? அவரை கல்லெறிவார்கள், அவரை காயப்படுத்துவாங்க, அவரை சிலுவையில் அறைந்து கொலை செய்வார்கள். இப்படி என்ன செய்கிறாரு? சீஷர்களுக்கு போதிக்கிறார், கூட இருக்கிற சீஷர்களுக்கு.
நடக்க போகிறத என்ன செய்கிறார்? முன்பதாகவே சொல்லுகிறார். பாருங்க, இந்த உலகத்தில் தான் எதற்காக வந்தோம் என்பதை அறிந்து மரிக்கத்தான் போகிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாவங்களையும் என்ன செய்யணும்? தீர்க்க வேண்டும் என்பது அவர் மீது விழுந்த கடமையாக இருந்தபடியினாலே அதை அவர் நிறைவேற்றி முடிக்கிறவராய் இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்குவார், அவரை ரட்சிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய பாவங்களை சுமக்கிறதுக்காக இந்த உலகத்துக்கு ஒருவர் வருகிறார். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. யோவான் பார்த்தவனே சொல்றார், இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர். எல்லா மனிதனுக்கும் அவர் தேவனா இருக்கிறார். அவரை நோக்கி அப்பா பிதாவேன்னு கூப்பிட்டா அவனுடைய பாவத்தை என்ன செய்கிறார்? உடனே கழுவுறார், மன்னிக்கிறார், அவனை தன்னுடைய பிள்ளையாய் மாற்றுகிறார், அவனுக்கு தன் நாமத்தை தரிக்கிறார், அவன் தேவைகளை சந்திக்கிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அதனால தான் முதல்ல வாஸ்தவம் சங்கீதத்தின் புஸ்தகத்தில் அவர் தன் ஜனத்துக்கு பலன் கொடுத்து சமாதானம் கொடுத்து அவர் என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறார். யார் அவருடைய ஜனம்? அவரை நோக்கி பார்க்கிற எல்லாரும் அவருடைய இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி கடைசி சிலுவையில் கடைசி வார்த்தையாய் சொல்லுகிற அந்த கள்ளனை கர்த்தர் தன்னுடைய சமூகத்திலே சேர்த்துக் கொள்வாரானால், இப்பொழுது அவரை நோக்கி பார்க்கிற யாவருக்கும், அவர் பிள்ளையா இருந்தாலும் இல்லை அவரை அறியாதவர்கள் யாரா இருந்தாலும் அவரை நோக்கி இயேசுவே அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா, அப்பான்னு கூப்பிட்டாங்கன்னா, அவர் அவர்களுக்கு என்ன செய்கிறார்? தகப்பனாய் மாறுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கடைசியா அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன? கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்க, அதே சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் இரண்டாம் வசனம்.
பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள்.
பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துங்கள்.
கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள்.
கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள்.
கர்த்தருடைய நாமத்திற்குரிய
கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள்.
செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆண்டவர் தம் ஜனத்துக்கு சமாதானம் கொடுக்கிறார், அவர் கைவிடாமல் இருக்கிறார், அவர் பலன் கொடுக்கிறார், ஆசீர்வதிக்கிறார், இளைப்பாற பண்ணுகிறார், நிந்தையை மாற்றுகிறார், நீதியை பட்டப்பகலை போல ஆக்குகிறார், பாவத்தை நீக்குகிறார். இது எல்லாவற்றையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்கிறார்? செய்கிறார். மாறாக தன் பிள்ளை என்னிடத்துல என்ன செய்யணும், எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாருன்னா, கர்த்தருக்கு மகிமையையும் வல்லமையையும் செலுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்தி பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளணுமா? இதுதாங்க ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ரொம்ப பெரிய விஷயம் இல்லை? ரொம்ப பெரிய காரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஒன்றும் இல்லை, ஆண்டவர் சமூகத்தில் உண்மையாக இருக்கிறத எதிர்பார்க்கிறார். கர்த்தருக்கு மகிமையை செலுத்து. அதனால தான் ஃபாதர் பாடினார், வல்லமையும் மகிமையோ தகப்பனே உமக்குத்தானே. எல்லா வல்லமையும் எல்லா மகிமையும் அவர் ஒருவருக்கு மாத்திரம் என்ன செய்யணும்? செலுத்தணும். தினந்தோறும் அவர் சமூகத்துக்கு வரணும், தினந்தோறும் அவர் பாதத்தில் அமரணும், தினந்தோறும் அவருக்கு நன்றி பலிகளை செலுத்தணும், தினந்தோறும் அவர் சமூகத்தில் அவருக்கு உண்மையாய் அவர் சமூகத்தில் காணப்பட வேண்டும். அவர் மகிமையை எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். நான் பிதாவானால் என் கனம் எங்கே அப்படின்னு கேட்கிறாரே, அவர் மகிமையை எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். கடைசியா பரிசுத்த அலங்காரத்துடன் என்ன செய்யணுமா? தொழுது கொள்ள வேண்டும். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? மகிமையை செலுத்தணும், பரிசுத்தத்தோடு அவர் என்ன செய்யணும்? தொழுது. இதுதான் இந்த ரெண்டு காரியங்களை அவர் ரொம்ப நம்ம பிள்ளைகளிடத்துல எதிர்பார்க்கிறார், அதிகமாக எதிர்பார்க்கிறார். சில நேரங்களில் அதில் ஏமாற்றத்தை கூட என்ன செய்கிறார்? அவர் அடைகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த ரெண்டு காரியங்களை நம்ம அவரிடத்துல சொல்வோமானால், அது இந்த ரெண்டு காரியத்தில் உண்மையாக இருப்போமானால், ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு சமாதானம், பலன், ஆசீர்வாதம் கைவிடாமல் இருப்பேன், நிந்தையை விளக்குவேன், ஆசீர்வதிப்பேன், அப்புறம் இளைப்பாற பண்ணுவேன், உங்கள் பாவங்களை எல்லாம் என்ன செய்வேன்? மன்னிக்கிறேன். ஆனால் நீங்கள் என்னிடத்துல என்ன செய்யணும்? உண்மையுள்ள இருதயத்தோடு வல்லமையை மகிமையை கர்த்தருக்கு என்ன செய்யணும்? செலுத்தணும். பரிசுத்த இருதயத்தோடு கர்த்தர் என்ன செய்யணும்? தொழுது கொள்ளணும். இவைகளை செய்வோமானால் கர்த்தர் சொன்ன இந்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தும் ஆசீர்வாதங்கள் அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எச்சரிப்பின் வசனமும் ஒன்று வாசிக்கணும், அப்படி தானே? அல்லேலூயா. ஆமாம், நான் நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்றதுக்காகவே நான் ஆசீர்வாதங்கள் அதிகமாக எடுத்தேன். அப்புறம் நம்ம செய்ய வேண்டியதை ஒன்று எடுத்தேன். இருந்தாலும் எச்சரிப்பின் வசனமும் ஒன்று வேணும். வாசிக்கலாமா? யூதா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீங்கள் முன்னமே அறிந்திருந்தாலும்
நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில்,
நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறது என்னவெனில்,
கர்த்தர் தமது ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி ரட்சித்து
கர்த்தர் தமது ஜனத்தை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி ரட்சித்தார். உண்மைதான்.
பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார்.
ஆனா அதுல விசுவாசம் இல்லாதவர்களை என்ன செஞ்சிட்டாரா?
அழித்தார்.
கைவிட்டார். அல்லேலூயா. அவர்களை ஆண்டவர் என்ன செய்யல? ரட்சிக்க முடியல. அவிசுவாசத்தோடு இருக்கிற ஒரு மனிதனை கர்த்தர் என்ன செய்ய முடியாது? ரட்சிக்கவே முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ரி செய்கிறதுக்காக ஒரு குழு போனாங்களாம். அப்போது அதில் ஒருவர், என்னிடத்துல யாரும் வரக்கூடாது, ஜெபிக்கக்கூடாது, அதெல்லாம் என்கிட்ட என்ன செய்யக்கூடாது, யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னார். அவங்களும் என்ன செய்யலை, அவர்கிட்ட யாரும் போகலை. ஆனால் யாரெல்லாம் நான் சுகமாகணும் ஐயா, எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்களோ எல்லாருக்காக என்ன செஞ்சாங்களாம்? ஜெபம் பண்ணாங்களாம். ஜெபம் பண்ண உடனே ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை என்ன செய்வாங்க, அவங்க வந்து மினிஸ்ட்ரி போகிறது. அடுத்த மாதம் போகும்போது அந்த பெட்டில் யாருமே என்ன செய்யலையா, இல்லை வேணான்னு சொன்னார் பார்த்தீங்களா, அவர் மட்டும் இருந்தாரா.
உடனே அப்போ கூப்பிட்றார், ஐயா எனக்கு கொஞ்சம் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாரா. பாருங்க, விசுவாசம் இல்லைன்னா என்ன செய்ய முடியாது. இப்போது அவங்கெல்லாம் தாழ்மையாக கேட்குறாங்க, ஆண்டவரை வாஞ்சிக்கிறாங்க, இந்த சுகம் கிடைச்சா ஆனால் சந்தோஷப்படுவேன் ஐயா, ஆண்டவரை தெரிஞ்சுக்கலாம் அப்படிலாம் யாரும் சொல்லலை, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்லாம் சொல்லலை. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, ஆண்டவரிடத்துல என்ன செய்யுங்க, சுகத்தை பெற்றுக் கொடுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒருவேளை அவங்க அப்போ ஏற்றுக்கொள்ளாட்டாலும் அடுத்த ஒரு வியாதின்னு வரும்போது என்ன செய்வாங்க, கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வாங்க. அல்லேலூயா. ஆமாம், நம்ம ஆட்களுக்கு அடுத்து ஒன்று வந்தால் தான் என்ன செய்யுது, ஆமாம், புத்தி வருது. என்ன யோசேப்பை பானபாத்திரக்காரன் என்ன செஞ்சிட்டான், மறந்துட்டான். அப்புறம் எப்போ ஞாபகம் வருது, திருப்பியும் அதே மாதிரி ஒரு கனவு வந்து அந்த கனவுல ஒருத்த ஒருத்தனியாக கொல்றதுக்கு ராஜா என்ன செய்கிறான், தீட்டும் போது அங்கே ஒருத்தர் இருக்கிறான், எனக்கு ஒருத்தர் சொன்னான் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும், ஞாபகம். நம்ம ஆட்களுக்கு ரெண்டாவது ஒரு காரியம் நடக்கும்போது தான் என்ன செய்யுது, ஞாபகம் வருது. சரி, அதனால் விட்டுருவோம். ஏன் இப்போ அவர் என்ன சொல்கிறாராம், ஐயா எனக்கு கொஞ்சம் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கி ஜெபம் பண்ண எல்லா பையனும் என்ன செஞ்சுட்டாங்க, டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க, சரியாகி. நான் மட்டும் தான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன். ஆண்டவர் சொல்கிறாரு, விசுவாசம் இல்லை அப்படின்னா என்ன செய்யாது, கிரியை செய்யாது. ஆண்டவருடைய அற்புதம் என்ன செய்யாது, கிரியை செய்யாது. விசுவாசத்தோடு கேட்போமானால், விசுவாசத்தோடு அவர் சமூகத்தை காத்திருப்போமானால், நாம் அவரை நம்புவோமானால், ஆண்டவர் சொல்றாரு, அவிசுவாசத்தோடு ஒருத்தன் என்னிடத்துல ஏதாவது கேட்டுக்கொள்ளலாம் பெற்றுக்கொள்ளலாம் என்ன செய்யக்கூடாது. அவிசுவாசம் இருந்தால் அவன் கடலின் அலைக்கு என்ன செய்கிறான், ஒப்பா இருக்கிறான். அவனால் என்ன செய்ய முடியாது, ஒன்றையும் என்னிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் இங்கே அழகாக ஒரு வார்த்தையை சொல்றாரு. அவங்க என்ன செஞ்சாங்க, மரித்து போனாங்க. இஸ்ரவேல் ஜனம்தான், கர்த்தருடைய பிள்ளைகள் தான், தமது ஜனன்னு சொல்ற அதே கூட்டத்தில் இருக்கிற ஜனங்கள் தான். ஆனால் என்ன இல்லை, விசுவாசம் இல்லை. கர்த்தர் எனக்கு சகாயர், அவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார், சமாதானம் கொடுப்பார், பலன் கொடுப்பார், ஆசீர்வதிப்பார், தப்புவிப்பார், நிந்தையை மாற்றுவார். விசுவாசம் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு உள்ள போறாங்க. விசுவாசம் இல்லாதவர்களோ அவர்கள் கானான் தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணினதை அடையாமல் போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒன்று தான், ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கணும், பரிசுத்தத்தோடு அவரை தொழுது கொள்ளணும், வல்லமையும் மகிமையும் கர்த்தருக்கு செலுத்தணும். ஜனங்கள்லாம் சொன்னாங்க ஒரு ராஜாவை பார்த்து, ராஜா இது நீங்க பேசுறதும் போல இல்லை, இது கர்த்தருடைய வார்த்தை போல இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ராஜா என்ன பண்ணாராம், மகிமையை தான் எடுத்துக்கொண்டார் அப்படின்னு வேதம் சொல்லுது. மகிமை என்ன செஞ்சாராம், ஆமா நான் பேசுறது எப்படி இருக்குது, ஆ அப்படி இருக்குது, அவ்வளோ கணீர் கணீர்னு இருக்குது. அதனால அவருக்கு ஒரே பெருமை புகழ் வந்த உடனே ஆண்டவர் என்ன செஞ்சாரா, ஒரே அடி ஓடு. இருக்கிற மேன்மையை எல்லாத்தையும் என்ன செஞ்சார்? இழந்து கீழே தரைக்கு வந்துட்டார். பாருங்க, மகிமையும் வல்லமையும் கர்த்தருக்கு தான் உரியது. அவர் ஒருவருக்கு தான் அதை செலுத்தணும். நம்ம என்ன செய்யக்கூடாது? கனத்தை எடுக்கவே கூடாது, மகிமையை எடுக்கவே கூடாது, புகழ பெருமையை எதிர்பார்க்கவே கூடாது. வல்லமையும் மகிமையும் கர்த்தருக்கு சொந்தமானது. அது கர்த்தர் ஒருவருக்கே உரியது. அவர் நம்மை கனப்படுத்துவார். அந்த கனம் வேற, அது கர்த்தர் கொடுக்கிற கனம். அது நம்ம கேட்காமல் என்ன செய்யும்? நம்மளை அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்த்து என்ன செய்யக்கூடாது? கனத்து வல்லமையை கிடைக்கின்றதுக்காக என்ன செய்யக்கூடாது? எந்த காரியங்களையும் செய்யக்கூடாது. ஆண்டவர் எதிர்பார்க்கிறது வல்லமையை கர்த்தருக்கு செலுத்தணும், மகிமையை கர்த்தருக்கு செலுத்தணும். பரிசுத்த அலங்காரத்துடன் அவர் என்ன செய்யணும்? தொழுது கொள். இவைகளை செய்வோமானால் இந்த பதினோராம் வசனத்தில் வாசித்த கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். அவர் தமது ஜனத்தின் ஜனத்திற்கு சமாதானத்தை அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். தமது ஜனத்தை கைவிடாமல் இருப்பார். தமது ஜனத்துக்கு இளைப்பாறுதல் கொடுப்பார். தமது ஜனத்தின் நிந்தையை மாற்றுவார். தமது ஜனத்தின் பாவத்தை நீக்குவார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.